வணக்கம், இது tamil dialogue 2.0. ஆரம்பிச்சிட்டாங்க பேக்கரி அக்கா. பேக்கரி அக்கா சொல்கிறாங்க, ஜாக்லினை பார்த்து கேமும் கேரக்டரும் கலந்துருக்குன்னு எனக்கு தோணுது அப்படின்றாங்க. தோணுதா? அப்போ எடுத்து குடிச்சிட வேண்டியதானே அப்படின்னா எனக்கு செட் ஆகாதுன்றாங்க. செட் ஆச்சுன்னா எடுத்து குடிச்சிட்டு இருப்பாங்க பாயாசம் மாதிரி. ஏன்னா அவங்க தான் பழி வாங்கவே பாயாசம் குடிக்கிற ஆள்கள் இல்லை. இதில் எனக்கு சௌந்தர்யா பார்க்கும்போது இப்படி பாயிண்ட்லாம் பேசுவாங்கல்ல, அதை பார்த்துருக்கீங்கல்ல, இப்படி இப்படின்னுவாங்க. என்னது இது, இப்படி ஏன் பேசணும்னு சொல்லிட்டு தோணிட்டே இருந்தது. இப்படி பேசுவாங்க, ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் சொல்லுவாங்க. அது வேற, இந்த ஆக்ஷன் வந்து அது ஆங்கராக இருந்ததுனால வந்திருக்கலாம். ஆனால் என்னது இது இப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருந்தோம். அப்புறமா தாங்க புரியுது, பேக்கரி அக்கா வந்து பப்ஸு சாப்பிட்ற ஞாபகத்திலேயே பேசியிருக்கு போல இருக்கு. எப்போவுமே அவங்க ஃபோக்கஸ் வந்து சாப்பாடில் தான் இருக்கும். இப்போ சொல்கிறாங்க பாருங்க, கலந்துருக்கான் கேமும் கேரக்டரும் அப்படின்னு இவங்களுக்கு தோணுதான். ரெண்டாவது வாரத்தில் சொன்ன விஷயங்க இது, கேமுக்குள்ள ஃப்ரெண்ட்ஷிப் எடுத்துட்டு வரா அப்படின்னு. அப்போவே அதை கட் பண்ணியிருக்கணும்ல. அதுக்கப்புறம் 75வது நாள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ 90 நாள் தாண்டி எங்க, அதாவது இந்த மாதிரியான ஒரு மொக்கைய ஒரு ரம்பத்தை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? ஒரே விஷயத்தை திரும்ப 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 எனக்கு வந்து செட் ஆகாதுன்னா பிரேக்கப் பண்ணிட்டீங்களா? இப்போ அந்த பிரேக்கப் ஒரு ஒரு முறை சொல்லிட்டு தான் இருக்கீங்க, மறுபடியும் எப்படி சேர்றீங்க? யார் சேர்க்கறது? ஜாக்லின் வந்து காலில் உந்து கதறாங்களா, உன் ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு வேணும் அப்படின்னு? ஏன் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து சேருது திரும்ப? எனக்கு கிளியராக ஒன்று புரியுது இதில். இந்த ஒரு படம் காமெடி ஒன்று இருக்குல்ல, ஏதாவது காசு தேவைன்னா காசு இருக்காது மாதவன் வடிவேலு கிட்ட, எங்கே அந்த ஆட்டோக்கார தம்பி அப்படின்வாங்கல்ல, ஒரு ஒரு பார்ட்ஸாக உருவி வித்துருவாங்கல்ல, அந்த மாதிரி தாங்க இங்கே பேக்கரி அக்கா பண்ணுறது. இப்போ நேற்று ரவீந்திரன் என்ன சொல்கிறாரு, முத்துவும் தீபக்கும் சேஃபாக விளையாடுறாங்களா இல்லை ஃப்ரெண்ட்ஷிப்பா அப்படின்னு கேட்கும்போது அவர் முன்னாடியே ஒரு ஹிண்ட் வேற கொடுக்குறாரு. இந்த மாதிரி எல்லாருமே ஃபைனலிஸ்ட்டு, நல்லா யோசிச்சு சொல்லு அப்படின்னு சொல்லும்போது இந்த பேக்கரி அக்கா சொன்னது அது வந்து சேஃப் கேம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சேஃப் கேம் ஆடுறாங்கன்னா அங்கே போய் அந்த சேஃப் கேமை உடைன்னு சொன்னால், இப்போ அங்கே போனால் முத்து வந்து புலப்பாரு, ஏற்கனவே எக்கச்சக்கமாக அடி வாங்கியாச்சு. தீபக் கிட்ட போனால் அவரும் அடிப்பார். ஸோ இப்போ அங்கே போய் சேஃப்னு சொல்ல முடியாது. அப்புறம் எங்கே அந்த ஆட்டோக்கார தம்பி அப்படிங்கிற மாதிரி திரும்பி பார்த்து பக்கத்துலேயே இருக்கே கோவா கேங் சேர்ந்த ஒரு கூட்டம். ஸோ ஜாக்லின் எதுனாலும் ஜாக்லின், அதாவது எந்த அளவுக்கு வன்மம் ஏறி போயிருக்குன்னா இவங்களுக்கு. நேற்று பார்த்தோம், இவங்க வந்து பிஆர் வச்சு தான் இவ்வளோ பெருசாக வந்திருக்கிறாங்க, இது எல்லாமே ஆர்கானிக் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சுனிதா, வர்ஷினி, சாச்சனா, ரவீந்திரன் எல்லாம் போட்டு உடச்சிட்டாங்க. இப்போ இதனால கடுப்பானவங்க என்ன பண்ணுறாங்க, போய் உட்காந்து அழுது ஒரு ட்ராமா பண்ணுவாங்கல்ல அடுத்து. ஸோ ட்ராமா ஒன்று பண்ணுறாங்க. முன்னாடியே சொல்லிட்டாங்க, அந்த சோஃபாவில் உட்காந்துட்டு இருக்கும்போதே சுனிதா சாச்சனாலாம் பேசிட்டு இருக்கிறாங்க, எப்படியும் போய் அழுது சிம்பத்தி ஓட்டு கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்னு.
அதே போல தான் இவங்க சோஃபாவில் வந்து அழுகுறாங்க. அதுக்கப்புறம் கேமராலேருந்து அவங்க வர்ஷினியும் சாச்சனாவும் சொல்லிட்டு இருந்தாங்க, பத்தியா நாங்கள் சொன்னோம்ல, அங்கே பாருங்க சிம்பத்தி கிரியேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க பாருங்க. இதுதான் ரவீந்திரன் இன்னொரு இடத்துல ரொம்ப தெளிவாக சொல்லியிருப்பாரு. அதாவது ஒரு கேமில் அடிபடுதுன்னா நீங்கள் அழுகுறீங்கன்னா வேற, இல்லை தகாத வார்த்தையில் ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்கன்னா அதுக்காக ஃபீல் பண்ணி அழுகுறீங்கன்னா கூட ஓகே. ஆனால் ஒரு கேமு, அந்த கேமில் கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னாங்க மற்றவங்கன்றதுக்காக போய் அழுகுறது இருக்குல்ல, கேமை மற்றவங்க ஆடினாங்கன்றதுக்காக அழுகுறது இருக்குல்ல, அது வந்து இந்த கேமுக்கே தகுதி இல்லாத ஆள் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதை தான் நம்மளும் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அது முதல் வாரத்திலே தெரிஞ்சு போச்சு தகுதி இல்லாத ஆள் அப்படின்னு. இன்னும் சொல்ல போனால் இது வந்து மேனிப்புலேட் பண்ணுறாங்களாம் மக்களை. அந்த பிஆர்ஆ இருக்கார்ல, அந்த விஷ்ணு சொன்னது தான் 3 விஷயம் சொன்னார்ல. நீங்கள் வந்து பிஆர் வச்சுங்க, ஃபஸ்ட்டு நடிக்க தெரிஞ்சுங்க, அப்புறம் எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு சொல்லுங்க, பிஆர் வச்சுங்க, உங்களை பெருமையாக பேசணும், மற்றவங்கெல்லாம் கீழே இறக்கி பேசணும், இவ்வளோதான் ஃபார்முலா. அந்த ஃபார்முலா தானே இவங்க விளையாட்டு இருக்கிறாங்க. அப்படியே அப்பட்டமாக தெரியுது இல்லை. நேற்று இவங்க போய் அழுகுறாங்க, அழும்போது ஜாக்லினும் யார் அழுதாலும் நான் இருக்கேன்டா அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லின் பாஞ்சு போய் ஒரு பண்ணுவாங்க. அதுவே ட்ராமான்னு தான் நானும் சொல்லிட்டு இருக்கேன். அப்படி அவங்க ஒன்று போய் பண்ணுறாங்க, ஆறுதல் சொல்கிறாங்க, கூட சேர்ந்து அழுகுறாங்க. சரி விடு மச்சான், வெளியே இருக்கிற மக்களுக்கு தெரியும் மச்சான் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உனக்கு பிடிக்கல ஜாக்லின் வர்றதுன்னா என்ன பண்ணும்? இல்லைம்மா என்னை கொஞ்சம் தனியாக விடுங்க, நானே சரியாயிடுவேன் அப்படின்னு சொல்லணும். ஆனால் ஜாக்லின் வந்து அங்கே அழும்போது கூட சேர்ந்து இவங்களும் புலம்பி தள்ளி அழுது ஒரு பெரிய ட்ராமா கிரியேட் பண்ணிட்டு நைட்டு ரியா பவித்ரா கிட்ட உட்காந்து சொல்கிறாங்க. இவங்க ஒரு பக்கம் பவித்ராவை சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன், ஒரு பக்கம் இவங்க என்னடான்னா நீயும் மக்கள் கிடையாது ஆடியன்ஸும் மக்கள்ன்றாங்க. இன்னொரு பக்கம் ஜாக்லின் என்னடான்னா நீ கேம்ல உண்மையா இருக்கல மச்சான், அப்ப வெளியே மக்கள் இருக்காங்க மச்சான் கவலைப்படாதுன்னு சொல்றான். வெளியே மக்கள் இருந்துட்டு போட்டோம், இவ எதுக்கு அதை சொல்றா? இப்படி யாராவது சொல்லுவாங்களா? நீ அழுவுற, அவங்க பிடிச்சிருக்கோ இல்லையோ வந்து ஒரு ஆறுதல் சொல்றாங்க. ஆறுதல் சொன்ன வார்த்தையை வந்து அதுக்கப்புறம் யாராவது குறையா சொல்லுவாங்களா? உனக்கு பிடிக்கலன்னா நீ அங்கேயே கட் பண்ணிட்டு போன்னு சொல்லியிருக்கணும். அதையே ஒருத்தரால குறையா சொல்ல முடியுதுன்னா எவ்வளோ பெரிய வன்ம குடோன்னு இல்லை மொக்க பீஸா இருக்கணும் இது. அதை சொல்றாங்க. அப்ப பவித்ரா சொல்லுவாங்க, எருமை மாடு நீ அழுதுன்னு தானே வந்து ஆறுதல் சொல்லியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டு தானே? அழுதுங்க இன்னும் ஒருத்தவங்க வந்து ஆறுதல் சொன்னா உனக்கு பிடிக்கலன்னா கட் பண்ணும், இல்லைன்னா அங்கே பேசிட்ட நீயும் வந்து அவங்க அழ அவங்க கேட்க அவங்க உனக்கு ஆறுதல் சொல்ல நீயும் அழுது அழுது புலம்பிட்டே இருந்த. எல்லா சீனும் முடிஞ்சதுக்கு அப்புறம் நைட்டு வந்து அதையே குறையா சொல்வியா? அதுலயும் சொல்றதுல வந்து ஏய் பாரு அப்படி ஒன்று சொன்னா அதுக்குள்ள ஒரு பொடி வச்சிருக்கா பாரு அப்படின்னு சொன்னா கூட ஒரு லாஜிக் இருக்கு. அப்படி எதுவுமே இல்லாம நீ உண்மையா இருக்கல மச்சான், வெளியே மக்கள் இருக்காங்க மச்சான், விடு மச்சான் அப்படின்னு சொன்னது போய் அப்படிங்கிற தப்பாயிடும். மக்கள் இருந்தா இருந்துட்டு போட்டோம், அதை இவ ஏன் சொல்றா? எவ்வளோ வன்ம குடோனா இருக்கும் பாருங்க. இந்த வன்ம குடோனை தான் வந்து இவங்க கியூட்டு கியூட்டுன்னு காசு வாங்கிட்டா சிலர் கடமையை செய்வானுங்க அந்த பிஆர் கும்பல். அந்த கடமையை செய்யறத பார்த்து அதனாலே வந்தவங்க தான் இவங்கன்னு வச்சுங்களேன். இப்போ அது மட்டும் தானே இருக்கு. இதுல இன்னொன்று வேற இவங்களுக்கு முன்னாடியே ஹிட் ஆயிடுச்சு. இந்த நேற்று அழுகுறதுக்கு முன்னாடி முந்தின நாளே பார்த்தீங்கன்னா வர்ஷினி வந்து ஒன்று பண்ணியிருப்பாங்க.
இங்கே உழைப்பை போட்டது வந்து முத்துக்குமரனை விட ஜாக்லின் அதிகமாக போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க பாணியில் ஒன்று பண்ணியிருப்பாங்க. அது வந்து பக்கா பிளேன்னு நினச்சி அவங்க பண்ணியிருந்தா அது வேற லெவல். ஏன்னா அப்படி சொன்னாதானே அது உண்மை கிடையாது. முத்துக்குமரன் அளவுக்குலாம் அவங்க போடல. இவங்க முத்துக்குமரனை விட ஜாக்லின் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டா. இப்போ முத்துக்குமரன் பெஸ்ட்டு அப்படின்னா வெறுப்புலையாவது ஏதாவது ஒன்று சொல்லிட்டாவது ஒத்துப்பாங்க சௌந்தர்யா, வேற வழி கிடையாது அவங்களுக்கு. ஆனால் ஜாக்லின் பெஸ்ட்டுன்னா அது ஸ்ட்ராங்காக சௌந்தர்யாவை ஹிட் பண்ணுன்னு சொல்லிட்டு வர்ஷினிக்கு தெரிய வாய்ப்பு கிடையாது. ஃபேட்மேன் குத்தி விட்டுருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன், சொல்லி அனுப்பியிருக்கலாம். ஸோ அதை வந்து இங்கே போட்டதும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஹிட் ஆயிடுச்சா. இப்போ நைட்டு வேறு அதை புலம்பல்ல அதை சேர்த்துக்கிறாங்க. இந்த ஷோவையே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி நிப்பாட்டினது, உழைப்பை போடுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா முத்து, ஜாக்லின், தீபக் இவங்க 3 பேர் தானா, மற்றவங்கெல்லாம் உழைப்பே போடலையா அப்படின்றாங்க. என்ன உழைப்பை போட்டிருக்கு? உழைப்பை போட்டிருந்தா சொல்ல பார்ப்போம். நீ போட்டதெல்லாம் உழைப்பா? ஓரமாக உட்காந்து அழுதுதெல்லாம் உழைப்பு இல்லை? அழுது கஷ்டப்பட்டு அப்படியே கண்ணுலேருந்து தண்ணீரை வர வச்சிருக்குல்ல, அது ஒரு உழைப்பா? இல்லை ஆரம்பத்தில் திருடு திருடு தின்றுருந்தீங்களே பாயாசம் பிரெட்டுன்னு ஒன்று விடாமல், அதெல்லாம் உழைப்பா? எது உழைப்புங்க? எதை கேட்டாலும் எனக்கு தெரியாது, எனக்கு பண்ண வராது, என்னால் முடியாது, எனக்கு அவ்வளோதான் வரும், இவ்வளோதான் சொல்லியிருக்கிற, இது உழைப்பா? இப்போ நேற்று பார்த்தல காலையில் அழுதுது, நைட்டு வந்து ஜாக்லினை வந்து மார்க் பண்ணுறாங்க. அந்த ஃபர்ஸ்ட் மந்திரியை சொன்னாங்கல்ல, நாய் மாதிரி கொலிச்சு மார்க் பண்ணாங்கல்ல, அது திரும்ப இங்கே பார்க்க முடிஞ்சது இல்லை. அப்படியே இவங்க தான் பெருசாக சமைப்பாங்களாம், அதுக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா அங்கே போயிட்டு இருந்ததுக்கும் இதுக்கும்? ஸோ கிளியராக தெரியுது. எங்கேயாவது போய் ஏதாவது ஒன்று பண்ணோம், என்ன பண்ணோன்னு தெரியல, எங்கே போனாலும் அடிப்பாங்க. வைல்டு கார்டு கிட்ட போனால் அவன் ஏய் நீ ஆர்கானிக் கிடையாது, நீ இன்ஆர்கானிக் உன் சப்போர்ட்டுன்றுவாங்க. ஸோ அங்கேயும் போக முடியாது. கூப்பிட்றான் அந்த ஆட்டோக்கார தம்பிங்கிற மாதிரி ஜாக்லின் எடுத்துக்கிட்டாங்க இப்போ கண்டென்ட்டுக்கு. ஸோ ஜாக்லின் அவங்க அடி வாங்க வேண்டிய ஆளும் தான். ஏன்னா எதுக்கு போனோம் அங்கே போயிட்டு சும்மா சும்மா சும்மா? உனக்கு வந்து நடிக்கிறாங்க தெரிஞ்சால் ஓரமாவது இருந்துடணும். இல்லை அங்கே போகிற இல்லை யார் அழுதாலும் நான் போய் பாசத்தை கொடுப்பேன்ற, அது ரொம்ப ஃபேக்காக இருக்குல்ல. அதுவும் யார் வந்து ரெண்டாவது வாரத்துலேருந்து உன்னை முதுகுல குத்தினுக்கிறாங்களோ அந்த கண்டஸ்டன்ட் கிட்ட எதுக்குங்க பாண்டு உங்களுக்கு தேவையே இல்லைல்ல. இந்த மாதிரி போகிறதுனால தானேங்க வந்து அவங்க தனியாக போயிட்டு குறை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ தான் அவங்களுக்கு புரியுது, இவ்வளோ நாள் நான் பொறுத்துக்கிட்டேன், அவளை கேம் ஆடினா ஆட சொல்லுங்க சார், என்னை விட பயங்கரமாக கேம் ஆடுறா, கரெக்டாக பதிவு பண்ணுறா, மக்கள்கிட்ட பதிவு பண்ணுறது தான் கேம், அந்த கேம் அவன் நல்லா ஆடுறா, எனக்கு அது ஆட வரல, நான் இவ்வளோ நாள் பொறுத்துக்கிட்டேன், நான் கிளம்பி போகிறேன் சார், அவளை வேணா ஆட சொல்லுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவமாக போகிறாங்க. நீங்கள் பொறுத்துப்பீங்க, இதெல்லாம் பார்த்துட்டு எங்களால் பொறுத்துட்டு இருக்க முடியலையே, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, இருந்தாலும் செம்ம கடுப்பாக இருக்குது. இதுதான் ஜாக்லின் வந்து தகுதி இல்லைன்னு சொல்கிறதுக்கான முக்கியமான பாயிண்ட். இந்த ஃப்ரெண்ட்ஷிப் கோவா கேங்குன்னு சொல்லிட்டு ஒன்று எடுத்துகிட்டு வந்ததும், அந்த கோவா கேங் முதுகுல குத்துனதுக்கு அப்புறமும் திரும்ப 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 அவங்களோட அந்த நட்பு வட்டத்தில் இருக்கிறதும், அது ரயானா இருக்கட்டும், இல்லை இந்த சௌந்தர்யாவாக இருக்கட்டும், இல்லை முதல்ல இருந்த ஜெஃப்ரியா இருக்கட்டும். ஸோ இதுதான் அப்பயே அவங்க குழி பறிச்சுக்கிட்டாங்க. அப்போ விதைச்ச வெனை இப்போ வருது, வந்துட்டு கழுத்தை அறுத்துட்டு இருக்கு. இது ரெண்டும் மாறி மாறி அறுத்துக்கிறத பார்க்கும்போது நமக்கு கடுப்பாக இருக்கு. சரி, எப்படியோ பிஆர் அக்கா எக்ஸ்போஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த சம்பவங்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.